Hi friends, welcome to நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class தொண்ணூத்தி மூணு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இதுல தொண்ணூத்தி ரெண்டு கிளாஸஸ் இருக்கும், அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் கிளாஸ் போயிட்டு இருக்கு, அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. பாருங்க, ஸ்கொயர் ரூட் ஆஃப் எழுநூத்தி எண்பத்தி நாலு plus question mark equal to five hundred இன் எழுபத்தெட்டு சதவீதம். இன் அப்படின்னாலும் மல்டிபிளிகேஷன், அதாவது ஆஃப் அப்படின்னு கொடுப்பாங்க, இல் அப்படின்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா மடங்கு அப்படின்னு கொடுப்பாங்க. இது எல்லாத்துக்குமே மல்டிபிளிகேஷன் அப்படின்னு தான் அர்த்தம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் எழுநூத்தி எண்பத்தி நாலு இருபத்தெட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். கொஸ்டின் மார்க்கை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஐநூறின் இன் அப்படின்னா multiplication seventy eight percentage seventy eight divide by ஹண்ட்ரட்னு எழுதலாம். ஸோ டபுள் ஜீரோக்கு டபுள் ஜீரோ கேன்சல் ஆயிடும், ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆயிடும். இப்போ இருபத்தெட்டு பிளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எழுபத்தெட்டு பெருக்குனீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு. எக்ஸ் ஈக்குவல் டு இந்த இருபத்தெட்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா மைனஸ்ல போகும். முன்னூத்தி தொண்ணூறுல இருந்து இருபத்தெட்டு போச்சு அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் மார்க் வரக்கூடிய இடத்துல வரக்கூடிய நம்பர். ஸோ முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் ஒன்பதால் வகுபடும் எண். சோ ஒன்பதால வகுபடக்கூடிய எண். சோ நம்பர் டிவிசிபிலிட்டி ரூல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இந்த டிவிசிபிலிட்டி ரூல், அதுக்கப்புறம் தியரி கொஸ்டின், இது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கிளாஸ் வந்து நடத்திருக்கோம். ஓகேங்களா? சோ அதாவது எல்லா டாபிக்லையும் இருக்கக்கூடிய தியரி கொஸ்டின் ஸ்கூல் புக்ல எந்த மாதிரி எல்லாம் தியரி கொஸ்டின் கேட்க முடியும் அப்படிங்கறத ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லாம் நடத்தியிருப்போம். சோ அந்த வீடியோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற அதை ஃபுல்லா பாத்துருங்க. அதுல ஒன்பதால் வகுபறதுக்கான தன்மை என்ன அப்படின்னா அங்க இருக்க எல்லா நம்பரையும் கூட்டினீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய அந்த வேல்யூ ஒன்பதால முழுசா டிவைட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஒன்பது அந்த ஃபுல் நம்பரும் ஒன்பதால டிவைட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எட்டு பிளஸ் அஞ்சு பிளஸ் ஏழு பிளஸ் ஆறு பிளஸ் ஒன்பது பிளஸ் ஜீரோ பிளஸ் ஒன்னு கூட்டினீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். இந்த முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது ஒன்பதால முழுசா டிவைட் ஆகும், மீதி ஜீரோன்னு வர்ற மாதிரி டிவைட் ஆகும். ஓகேவா? அடுத்து ஒன்பது ஆறு மூணு நாலு அஞ்சு ரெண்டு ஒன்னு ஜீரோ இதெல்லாம் கூட்டினீங்கன்னா முப்பதுன்னு கிடைக்கும். இது முழுசா ஒன்பதால டிவைட் ஆகாது, மீதி வரும். அடுத்து ஆறு ஏழு அஞ்சு ஒன்பது நாலு மூணு ஒன்னு ஜீரோ இதெல்லாம் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்பதுன்னு வரும். இதுவும் முழுசா ஒன்பதால டிவைட் ஆகாது, அப்ப மீதி மீதி வேல்யூ கிடைக்கும். ஸோ இதுவும் கிடையாது. அடுத்து ரெண்டு ஏழு எட்டு நாலு ரெண்டு ரெண்டு நாலு இது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். இதுவும் முழுசா ஒன்பதால டிவைட் ஆகாது, மீதி வரும். ஸோ இதுல நாலு அப்படிங்கிற அதாவது முப்பத்தாறு அப்படிங்கிறது ஒன்பதால முழுசா டிவைட் ஆகும். ஸோ இந்த இதுல எது வந்து ஆன்சர் அப்படின்னா எண்பத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு அப்படிங்கிற ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஏன்னா அதுதான் ஒன்பதால முழுசா வகுபடக்கூடிய நம்பர். ஓகேங்களா? ஸோ ஒன்பதால வகுபடக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா அந்த ஹோல் நம்பரையும் அப்படியே கூட்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசியா வரக்கூடிய ஆன்சர் ஒன்பதால டிவைட் ஆச்சு அப்படின்னா அது ஃபுல்லா அந்த ஹோல் நம்பரும் ஒன்பதால டிவைட் ஆகும். ஓகேவா?
அடுத்து ஒரு பள்ளியில் உள்ள கலைக்கூடத்தின் நீளம் நாற்பத்தஞ்சு மீட்டர், அகலம் இருபத்தேழு மீட்டர். கலைக்கூடத்தை சுற்றி வெளிப்புறமாக மூன்று மீட்டர் அகலமுள்ள தாழ்வாரம் உள்ளது. தாழ்வாரத்தின் பரப்பளவு. சோ நீளம் அகலம் கொடுத்ததால அந்த கலைக்கூடம் செவ்வக வடிவத்துல தான் இருக்கும். ஓகேவா? சோ இதோட நீளம் பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு, அகலம் இருபத்தி ஏழு. சுற்றி வெளிப்புறமாக அப்படின்னு சொன்னதால வெளியே மூணு மீட்டர் அகலம் இருக்க மாதிரி. ஓகேவா? சோ இது மூணு மீட்டர், இது மூணு மீட்டர், அதே மாதிரி இது மூணு மீட்டர், இது மூணு மீட்டர். சோ இந்த மாதிரி அகலம் இருக்க மாதிரி ஒரு தாழ்வாரம் ஏற்படுத்துறாங்க. அதோட பரப்பளவு கேட்கறாங்க. இது செவ்வக பாதையின் பரப்பளவு. ஓகேவா? சோ இத செவ்வக பாதை பரப்பளவு அந்த ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணணும். சோ கேப், அதாவது அவங்க கொடுத்திருக்கிறது ஸ்மால் எல் நாற்பத்தஞ்சு, ஸ்மால் பி இருபத்தி ஏழு. ஏன்னா வெளிப்புறமா செய்யறதால. இதுவே உட்புறமானு சொல்லியிருந்தா கேபிட்டல் எல் கேபிட்டல் பின்னு நம்ம கொடுத்துருக்கிறத எடுத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா கேபிட்டல் எல் என்ன வரும்? நாற்பத்தஞ்சா? அது போக இங்க ஒரு மூணு, இங்க ஒரு மூணு ஆட் ஆகுது. அப்ப நாற்பத்தி அஞ்சு பிளஸ் ஆறு ஐம்பத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். இதுவே கேபிட்டல் பி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆல்ரெடி இருக்கு. இங்க ஒரு மூணு, இங்க ஒரு மூணு. ஸோ இருபத்தேழு பிளஸ் ஆறு ஈக்குவல் டு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். ஸோ செவ்வக பாதையின் பரப்பளவு ஃபார்முலா பாத்தீங்கன்னா capital L B into sorry capital L B minus small L B அப்படிங்கிறது தான் ஆன்சர். கேபிட்டல் எல் ஐம்பத்தி ஒன்னு, ஸ்மா கேபிட்டல் பி முப்பத்தி மூணு, ஸ்மால் எல் நாற்பத்தஞ்சு, ஸ்மால் பி இருபத்தி ஏழு. ஸோ இதை பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு, இதை பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு. ஸோ கழிச்சிங்க அப்படின்னா அறுநூத்தி நா சாரி நானூத்தி அறுபத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா நானூத்தி அறுபத்தி எட்டு மீட்டர் ஸ்கொயர். பரப்பளவு அப்படிங்கிறதால மீட்டர் ஸ்கொயர்ல கிடைக்கும், இல்லைன்னா சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, ஒரு தொழிலாளி பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஊக்கத்தொகையாக பெறுகின்றார். இத்தொகை அவர் தம் ஆண்டு வருமானத்தில் பதினைந்து சதவீதம் எனில் அவரின் மாத வருமானம். சோ அது பாருங்க, அவரோட ஆண்டு வருமானம் இருக்கு இல்லையா, அதை நான் ஹண்ட்ரட் percentage அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா அவரோட ஆண்டு வருமானத்துல பதினஞ்சு சதவீதம் தான் ஊக்கத்தொகையா கொடுக்குறாங்க. அப்ப பதினஞ்சு சதவீதம் பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது அப்படின்னா நூறு சதவீதம் என்ன வரும்? ஓகேவா? சோ இதை அப்படியே சால்வ் பண்ணீங்கன்னா போதும். இந்த பதினஞ்சு சதவீதத்தை நூறா மாத்தணும். ரெண்டு சைடு மூணால டிவைட் பண்ணுங்க. சோ அஞ்சு சதவீதம் ஈக்குவல் டு மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுன்னு கிடைக்கும். ரெண்டு சைடும் இருபதால பெருக்குனீங்கன்னா இது நூறு சதவீதம், இது எழுபத்தி அஞ்சாயிரம்னு கிடைக்கும். ஓகேவா? சோ இப்ப நூறு சதவீதம் கிடைச்சிருச்சு. அந்த நூறு சதவீதத்தை நம்ம ஆண்டு வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். கேள்வி மாத வருமானம், ஆண்டு வருமானம் கிடையாது. அப்ப ஆண்டு வருமானத்தை பன்னெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத வருமானம் கிடைச்சிடும். எதுக்காக பன்னெண்டால டிவைட் பண்றோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு பன்னிரெண்டு மாதங்கள். ஓகேவா? சோ அப்போ ஒவ்வொரு மாசமும் ஒரே மாதிரி சேலரி கிடைக்கும். சோ அதுக்கப்புறம் தான், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இன்கிரிமெண்ட் அப்படிங்கிறது தருவாங்க இல்லையா?
ஸோ அப்போ எழுபத்தஞ்சாயிரத்தை பன்னெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட மாத வருமானம். ஆண்டு வருமானம் கேட்டால் எழுபத்தஞ்சாயிரம். அடுத்து நூத்தம்பது இருநூத்தி இருபத்தஞ்சு என்ற இரு எண்களின் மீ மீ போவா, அதாவது ஹெச்சிஎஃப் வந்து எழுபத்தி அஞ்சு எனில் அவ்வெண்களின் மீ போமா எல்சிஎம் கேட்குறாங்க. ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதோட ஹெச்சிஎஃப் இல்லைன்னா எல்சிஎம் ஏதோ ஒன்று கொடுத்து இன்னொன்று கேட்டாங்கன்னா அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா அதோட ஹெச்சிஎஃப்க்கும் எல்சிஎம்மையும் பெருக்கி வர ஆன்சருக்கு ஈக்குவல். இப்போ எல்சிஎம் அந்த சைடு இருக்கட்டும், அந்த எழுபத்தஞ்சு இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, டிவைடட் பைல வரும். எழுபத்தஞ்சால் அடிச்சிங்கன்னா இது ரெண்டு டைமு, ரெண்டு இன்டூ இரநூத்தி இருபத்தஞ்சு நானூத்தி ஐம்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.